அன்புள்ள வாஸ்து ஆர்வலர்களே, இன்றைய நம்முடைய விசேஷமான பகுதி தெருக்குத்தல் வாஸ்து விளக்கம். இந்த காணொலியில் தெருக்குத்தல் என்றால் என்ன, அதன் வகைகள் என்ன, அதன் மூலம் கிடைக்கும் நன்மை தீமைகள் என்ன என்பதை விரிவாக சுவாரஸ்யமாக பார்ப்போம். நாம் ஒரு வீட்டை கட்டும் போது அந்த வீட்டின் அமைப்பு மட்டும் அல்லாமல் அதனைச் சுற்றியுள்ள சாலைகளின் நிலையும் மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் வீட்டு மனையை நேரடியாக மோதும் சாலை அமைப்புகளே தெருக்குத்தல்கள் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இந்த தெருக்குத்தல்கள் வீடு அல்லது கடையின் சக்திச் சுற்றை நேரடியாக பாதிக்கின்றன. சில தெருக்குத்தல்கள் நம் வாழ்வில் செல்வம், புகழ், அமைதி போன்ற நல்லதுகளை கொடுக்கும். மறுபக்கம் சில தெருக்குத்தல்கள் பிரச்சனைகள், நோய்கள், சண்டைகள், இழப்புகள் என பல தீய விளைவுகளை உருவாக்குகின்றன. அதனால் தான் தெருக்குத்தல்களை நன்கு புரிந்து கொண்டுதான் வீடு, கடை அல்லது அலுவலகங்களை திட்டமிட வேண்டும். முதலாவது வகை முழு தெருக்குத்தல்கள். இவை குறுகிய அகலமுள்ள மனைகளை மையமாகக் கொண்டு ஒரு தெரு நேராக மோதும் வகையில் இருக்கும். வீட்டிற்கு இது வடக்கோ அல்லது கிழக்கோ இருந்தால் நல்ல பலன் தரும். அமைதி, வளம், குடும்ப நலன் போன்றவை பெருகும். ஆனால் இது வணிக இடங்களுக்கு தெற்கோ மேற்கோ இருந்தால் அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும். கடைகள், அலுவலகங்கள், நிறுவனங்கள்
All profit, all growth.
இரண்டாவது நேர்த்தெருக்குத்தல்கள். இவை மனையின் மையத்திலே வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என நான்கு திசைகளிலும் தெருக்கள் நேரடியாக மோதும் அமைப்புகள். இவை சிறந்த பலன்களை தருவதில்லை. மாறாக இடையூறுகள், வழக்குகள், மன அழுத்தங்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்பு அதிகம். மூன்றாவது உச்சத்தெருக்குத்தல்கள். இவை வாஸ்துவில் மிகவும் பாக்கியமான அமைப்புகள். வடகிழக்கு, கிழக்கு, ஈசானியம், தெற்கு அக்னி, மேற்கு வாயு ஆகிய இடங்களில் தெருக்கள் மோதினால் அது செல்வம், புகழ், கல்வி, குழந்தை பாக்கியம், உடல் நலம் என வாழ்க்கை முழுவதும் ஒளிமிகு நன்மைகளை அளிக்கும். இதற்கு மேல் ஒரு வாசல் அமைத்து வைத்தால் அந்த நன்மைகள் இரட்டிப்பாக கிடைக்கும். மேலும் அந்த தெரு வீட்டு நிலத்தை விட தாழ்வாக இருந்தால்தான் அந்த நன்மைகள் முழுமையாக அமையும் என்பதை மறக்க வேண்டாம். நான்காவது நீச்சத்தெருக்குத்தல்கள். இவை வாஸ்துவில் தீமை தரும் வகை தெருக்குத்தல்கள். கிழக்கு அக்னி, தெற்கு நிருதி, மேற்கு நிருதி, வடக்கு இவையெல்லாம் உங்களை நோய்களுக்குள் இழுக்கும். மன அழுத்தம், சண்டைகள், குடும்ப சிக்கல்கள், பிரிவுகள், விபத்துகள், நிதி இழப்புகள், சுகநிலை குறைபாடுகள், இழிவுகள் இவை எல்லாம் ஏற்படக்கூடியவை. இது போன்ற அமைப்புகள் இருந்தால் உடனே வாஸ்து நிபுணர்களை அணுகி சரியான பரிகாரங்களை செய்து பாதுகாப்பாக வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தவிர்க்க முடியாவிட்டால் அந்த இடத்தை வாசமாக பயன்படுத்தாமல் விட்டு விட வேண்டியது மிக அவசியம். இப்போது தெருக்குத்தல்களின் திசை அடிப்படையிலான விளைவுகளை பார்க்கலாம். வடக்கு தீமை தரும். வீட்டுக்கு விரோத சக்திகளை ஈர்க்கும். வடகிழக்கு ஈசானியம் பெண்களுக்கு சிறந்த பலன்கள். உடல்நலம், செல்வம், அமைதி. கிழக்கு ஈசானியம் ஆண்களுக்கு உயர்வு. கல்வி, புகழ், தலைவர் தன்மை பெருகும். கிழக்கு வீடுகளுக்கு நன்மை தரும். சிறந்த பொது வாழ்வு. கிழக்கு அக்னி மிக தீமை. உடல் நலக் குறைபாடுகள், தீய பழக்கங்கள், கெட்ட நிகழ்வுகள். தெற்கு அக்னி செல்வ வளர்ச்சி, பெண்களுக்கு நன்மை, நிம்மதி, புகழ்.
தெற்கு வீடுகளுக்கு தீமை, ஆனால் கடைகளுக்கு நன்மை. தெற்கு நிருதி மிகவும் ஆபத்தானது. பிரிவுகள், நோய்கள், மரணம் கூட நிகழும். மேற்கு நிருதி ஆண்களுக்கு மிகவும் தீமைகள். வழக்குகள், அறுவை சிகிச்சைகள், மன அழுத்தம். மேற்கு கடைகள், அலுவலகங்களுக்கு நன்மை தரும். மேற்கு வாயு தலைமை, அறிவு, வெற்றி, குடும்ப அமைதி, செல்வ வளர்ச்சி. வடக்கு வாயு உறவுச் சிக்கல்கள், கல்வியில் தோல்வி, வறுமை, ஒழுக்கச் சிக்கல்கள். இவையெல்லாம் வாஸ்துவின் அரிய உள்நோக்கங்களை தெரிவிக்கின்றன. வீட்டின் அமைப்பும் தெருக்கள் எப்படி மோதுகின்றன என்பதையும் சரியாக புரிந்து கொண்டால், வாழ்க்கையின் பாதையை மாற்றிக்கொள்ள முடியும். வாஸ்து என்பது நம்பிக்கையில்லை, அது விஞ்ஞானம். உங்கள் வீட்டில் தெருக்குத்தல் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள விரும்பினால், ஒரு வாஸ்து நிபுணரிடம் ஆலோசனை பெற்று சரியான வழியில் வாழுங்கள்.